திருச்சிலுவையின் மகிமை. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நட்சத்திரக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். திருச்சிலுவையின் மகிமை. சிலுவையை இழிவாய் பார்த்த ஒரு கூட்டம் இருந்தது, நமக்கு தெரியும். அதை அவமானத்தின் சின்னம் என்று கருதினார்கள். பாலைவனத்தில் மோசே பாம்பை உயர்த்திய போது வெங்க வெண்கலத்தால் செய்யப்பட்ட பாம்பை கோடியில் உயர்த்தி அதை உயர்த்தி பிடித்த பொழுது பாம்பினால் கடிப்பட்டவர்களை பார்க்கின்ற போது பிழைத்துக் கொண்டார்கள். அதே போல உங்களுக்காக எனக்காக பாவத்தினால் நாம் இறந்திருக்கிறோம். பாம்பினால் அவர்கள் இறந்தார்கள். எசேக்கியேல் பதினெட்டு நான்கில் வாசிக்கிறோம், பாவத்தினால் நாம் இறந்திருக்கிறோம். பாவத்தினால் இறந்த நாம் உயிர் பெறும்படியாக, பிழைப்பும்படியாக புதிய ஏற்பாட்டிலே சிலுவையில் தான் இயேசு நமக்காக தொங்கினார். பாவத்தை சுமந்து பாவ மன்னிப்பை கொடுக்கும்படியாக, சாபத்தை சுமந்து சமாதானம் ஆஸ்வாதத்தை கொடுக்கும்படியாக, நோயை சுமந்து சுகத்தை பலத்தை கொடுக்கும்படியாக, அவமானத்தை சுமந்து மகிமையை கொடுக்கும்படியாக, அந்நியத்தை சுமந்து உறவை கொடுக்கும்படியாக, நிர்வாணத்தை சுமந்து ஆடையை கொடுக்கும்படியாக, மரணத்தை சுமந்து ஜீவனை கொடுக்கும்படியாக எல்லாவற்றையும் அவர் சிலுவையிலே தான் சம்பாதித்தார், சிலுவையிலே தான் நிறைவேற்றார். ஆகவே அந்த திருச்சிலுவை இயேசுவினால் மகிமை பெற்றது. ஆகவே திருச்சிலுவை திருச்சிலுவையின் போதனை மீட்கப்பட்ட மக்களுக்கு தேவ வல்லமையாயிருக்கிறது. திருப்பாடல் முப்பத்தி நான்கு ஐந்தில் வாசிப்பது போல, அவரை நோக்குங்கள், சிலுவையில் தொங்குகிற அவரை நோக்குங்கள், மகிழ்ச்சி அடைவீர்கள், வெட்கத்தால் தலைகுனிய மாட்டீர்கள். ஆகவே உங்களுக்காக எனக்காக சிலுவையில் தொங்கி எல்லாவற்றையும் பெற்றுக் கொடுத்த இயேசு கிறிஸ்துவையும் அவர் தாங்கிய சிலுவையும் உற்று நோக்கி பார்ப்போம். நாமும் நமது வாழ்வில் நமக்கு வருகிற சிலுவையை சுமந்து ஆண்டவர் பின் செல்வோம். சிலுவை மணுமகன் பாடுகள் பட்டிருந்தோம் மகிமையடைந்தார் சொல்வது போல, பிரியமானவர்களே, நாமும் அந்த சிலுவையோடு பயணிக்கின்ற பொழுது அந்த சிலுவை நமக்கும் மகிமையை கொடுக்கும். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.